வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஒரு மனமுகம் இருக்கு. சிலர் எதுக்காகவும் அழுவாங்க, சிலர் எதுக்காகவும் கோபப்படுவாங்க, சிலர் எப்பவும் சிரிச்சு கொண்டே இருப்பாங்க, சிலர் எதுவும் சொல்லாம அமைதியா இருப்பாங்க. இந்த நான்கு முகங்களால தான் மனித மனம் உருவாகுது. அழுகை, ஆவேசம், புன்னகை, அமைதி. இதுல ஒன்னாவது ஒவ்வொருத்தருக்குள்ளும் உயிரோட இருக்கு. சில நேரம் நீயே நினைச்சு பாரு, நீ எது மாதிரியானவனா? எதற்காகவும் அழுக்கிறவனா? அல்லது சின்ன விஷயத்துக்கும் சீக்கிரம் கோவப்படுறவனா? அல்லது எப்போதும் சிரிப்போட மறைக்கிறவனா? அல்லது எதையும் சொல்லாம அமைதியா தாங்குறவனா? உன் மனசு எதுல அதிகமா இருப்பதோ அதுதான் உன் ஆன்மா பேசுற மொழி. அதனால வீடியோ முடியும் வரைக்கும் பாருங்க. கடைசியில உங்க உண்மையான மனமுகம் உங்களுக்கு தெரியும். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் எந்த முகத்துல இருக்கேன்னு. அப்படின்னில் இப்போ நம்ம தொடங்கலாமா? முதல் முகம், எப்போதும் அழுகை வருமர்கள். சில மனிதர்கள் எந்த விஷயத்தையும் எளிதாக கடக்க முடியாது. ஏனெனில் அவர்கள் எல்லாவற்றையும் ஆழமாக உணர்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை வெறும் சம்பவங்களாக இல்ல, அது அனுபவங்களாக இருக்கும். ஒரே சொல் கேட்டால் கூட, ஒரே பார்வை பார்த்தால் கூட அவர்களின் உள்ளே ஏதோ ஒரு அலை எழும். அந்த அலைதான் அழுகையாக வெளிப்படும். இது பலவீனம் அல்ல, இது ஒரு உணர்ச்சியின் ஆழம். சிலருக்கு மனம் ஒரு கண்ணாடி மாதிரி. வெளியில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் அதிலே பிரதிபலிக்கும். அந்த கண்ணாடி சில நேரங்களில் குளிர்ச்சியாக இருக்கும், சில நேரங்களில் உடைந்துவிடும். அதனாலதான் அவர்கள் அழுகிறார்கள். நீ எதற்காகவும் சீக்கிரம் அழுகிறாய் என்றால் அது உன் மனம் கடினமல்ல என்பதற்கான அடையாளம். உன் மனம் இன்னும் மென்மையாக இருக்கு. அது ஒவ்வொரு உணர்ச்சியையும் முழுதாக உணருது. நீ வலியை பார்த்தா தாங்க முடியாது. அன்பை உணர்ந்தா மனம் உருகிவிடும். அது உன் மனம் உயிரோடு இருப்பதால தான் கண்ணீரில் பேசுகிறது. அழுவது பலவீனம் அல்ல, அது உன் மனம் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் வழி. அழுது முடித்த பிறகு உனக்கு சிறிய அமைதி வரும். அது சாதாரணம் அல்ல. அது உன் உடம்பும் உன் மனமும் சேர்ந்து உள்ளே இருக்கும் அழுத்தத்தை வெளியே தள்ளும் தருணம். மழை பெய்யாம வானம் சுத்தமாவதில்லை. அதே மாதிரி அழுகை இல்லாம மனம் சுத்தமாவதில்லை. சிலர் சொல்லுவாங்க, இவனுக்கு எல்லாத்துக்கும் சீக்கிரம் வருது. ஆனா அவங்களுக்கு உன் உள்ளே என்ன நடக்குது தெரியாது. நீ ஒரு வார்த்தையிலேயே வலியை உணர்ற, ஒரு பார்வையிலேயே அன்பை உணர்ற. உனக்கு பிறர் மனநிலை புரியுது. அதனாலதான் நீ எளிதில் அழுகிறாய். இது ஒரு குறை அல்ல, இது ஒரு அரிய தன்மை. மற்றவர்களால் உணர முடியாததை நீ மனதால உணர முடிகிறது. உன் மனம் வெளிச்சம் போல, எது நடந்தாலும் அதில் ஒளி பெயரும். சில நேரங்களில் நீயே உன்னிடம் கேட்பாய், நான் ஏன் இவ்வளவு சீக்கிரம் அழுக்கிறேன்? அதுக்கான உண்மை பதில், உன் மனம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அது மரிக்கல, அது உறைந்த கல்லு ஆகல. அது இன்னும் உணருது. அதனாலதான் பதிலளிக்குது. உணர முடியாதவங்க தான் கல்லு மாதிரி இருப்பாங்க.
அவங்களுக்கு வலியும் தெரியாது, அன்பும் தெரியாது. அவர்கள் அமைதியா இருப்பாங்க. ஆனா அந்த அமைதி வெறும் வெற்றிட அமைதி. ஆனா நீ அழுறேன்னா அதுல உயிரோட உணர்ச்சி இருக்கு. அது உண்மையா இருக்கிற உயிரின் அடையாளம். அழுகிறவர்கள் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க. அவர்கள் பிறரை புண்படுத்த முடியாது. அவர்களுக்கு பிறர் வலியும் தங்களோட வலியாப்படும். அதனாலதான் அவர்கள் மென்மையானவர்கள். அவர்கள் வெளியில மௌனமாய் இருப்பாங்க. ஆனா உள்ளே பெரிய உலகம் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ எப்போ அழுறன்னா அந்த நேரம் உன் உடம்பு உனக்கு உதவுறது. உன் கண்ணீரோட சேர்ந்து உன் மன அழுத்தம் வெளியேறுகிறது. அதனாலதான் நீ அழுது முடித்த பிறகு நிம்மதியாக உணர்கிறாய். அந்த ஒரு சுவாசம்தான் உண்மையான அமைதி. அது உன் மனம் சுத்தமா ஆகிற தருணம். சில நேரங்களில் நீ அடக்கிக் கொள்வாய். அழக்கூடாது, நான் வலிமையானவனாக இருக்கணும் என்று நினைப்பாய். ஆனா அந்த அடக்கப்பட்ட உணர்வு தான் உன்னை உள்ளே எரிக்க ஆரம்பிக்கும். அதுதான் துயரத்தின் வேறு. ஆனா நீ வெளிப்படுத்துறேன்னா நீ விடுதலை அடைகிறாய். அதுதான் அழுகையின் அர்த்தம். நீ எதற்காகவும் அழுகிறேன்னா அது உன் மனம் பொய் இல்லாம இருப்பதற்கான சான்று. உன் கண்ணீர் போலி இல்ல, அது உன் ஆன்மாவோட சொல். நீ சொல்ல முடியாததை உன் கண்ணீர் சொல்லுது. அதனால யாராவது உன்னை சாஃப்ட்னு சொல்லட்டும், அது குறை இல்ல, அது உன் பெருமை. ஏனெனில் கல்லு அழாது உயிர்தான் அழும். அழுவது ஒரு வலிமை. அது மனம் சுமையை வெளியே தள்ளும் சக்தி. அது உன் மனத்தை மீண்டும் தெளிவாக ஆக்கும் சக்தி. அதனால அழுறதை அடக்காதே. அது உன்னை உடைக்காத, அது உன்னை சுத்தப்படுத்தும். நீ எதற்காகவும் அழுகிறேன்னா அது உன் உண்மை. அது உன் ஆன்மாவின் குரல். அது சொல்லுது, நான் இன்னும் உயிரோடு இருக்கேன், இன்னும் உணர முடிகிறேன். அழுது முடிந்த பிறகு வரும் அந்த அமைதிதான் உண்மையான வலிமை. அந்த அமைதிதான் மனித மனத்தின் தெளிவு. அழுகிறவன் பலவீனம் அல்ல, அவர்தான் உண்மையிலே உயிரோடு இருப்பவன். அடுத்து பார்க்க போறது அதிகமா கோவப்படுறவங்க. சில மனிதர்கள் எப்பொழுதும் கோபமா இருப்பாங்க. சின்ன விஷயத்திற்கே அவர்கள் உடனே வெடிக்கிறாங்க. மத்தவங்களை அதை பார்த்து நினைப்பாங்க, இவனுக்கு இதுக்கெல்லாம் இப்படி கோபமா? ஆனா அந்த கோபத்துக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்கு. அது வெளியில வெடிக்கிற குரல் இல்ல, அது உள்ளே அடங்கிய வலியின் ஒலி. கோபப்படும் மனிதர்கள் பலவீனமா தோன்றலாம். ஆனா உண்மையில் அவர்கள்தான் மிகவும் உணர்ச்சிவாதிகள். அவர்கள் மனம் மிக ஆழமானது. அவர்களுக்கு வலி வரும்போது அதை அடக்க முடியாது. அந்த உணர்வு உடனே வெளியில வரும். அதுதான் கோபம். ஒரு கோபமான முகத்துக்கு பின்னாடி பெரும்பாலும் ஒரு துன்பமான இதயம் இருக்கும். அந்த துன்பம் சொல்ல முடியாதது. பல ஆண்டுகளாக சேர்ந்து போன துயரம், மறைக்கப்பட்ட உணர்ச்சி, அதுதான் உள்ள கொதிக்குது. அந்த கொதிப்பு வெளியே வரும்போது அது சத்தமா தெரியும். சிலர் சொல்லுவாங்க, அவன் ரொம்ப கத்துறான், ரொம்ப சீக்கிரம் ஆவேசப்படுறான். ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க. அவன் இப்படி ஆகிறதுக்கு என்ன காரணம்? அந்த கோபத்தின் வேர் வலிதான். காயமில்லாத மனம் ஒருபோதும் வெடிக்காது. சில நேரம் அந்த கோபம் பிறரை குறிக்காது, அது தன்னைத்தானே குறிக்கும்.
அவர்கள் உண்மையில தங்களை மீதுதான் கோபப்படுறாங்க. ஏன் நான் இதை தாங்குறேன்? ஏன் நான் இப்படித்தான் வாழ்க்கை நடத்துறேன்? அந்த கேள்விகளுக்கான பதில் இல்லாததால தான் அந்த கோபம் மேலே எழுகிறது. ஒரு மனுஷன் கோபப்படுறான் என்றால் அவன் உண்மையில தன் வலியை மறைக்க முயற்சிக்கிறான். அவன் சிரிக்க முடியல, அதனால கோபப்படுறான். அவன் பேச முடியல, அதனால கத்துறான். அவன் உள்ளே நொந்து போயிருப்பான். அதனாலதான் அவன் வெளியில ஆவேசமாக இருப்பான். சில நேரங்களில் கோபம் என்பது மனம் சொல்லும் என்னை கேள் என்ற சத்தம். அவர்களுக்கு புரிந்து கொள்வது வேண்டும். அவர்கள் கேட்கப்படணும், கவனிக்கப்படணும், உணர்த்தப்படணும். அது கிடைக்காம போனால் அந்த உள்ளே அடங்கிய மன அழுத்தம் வெடிக்கும். கோபப்படுகிற மனிதர்கள் பெரும்பாலும் உள்ளுக்குள் ரொம்ப நல்லவர்கள். அவர்கள் பிறருக்காக தங்கள் மனதை நிறைய தடுமாற விடுறவர்கள். ஆனா யாராவது அவர்களை புண்படுத்தினா அவர்கள் அதை தாங்க முடியாது. அந்த தாங்க முடியாத உணர்வு தான் கோபமாக வெளிப்படும். சிலர் அழுவாங்க, சிலர் அமைதியா இருப்பாங்க. ஆனா இவங்களோ கோபப்படுறாங்க. அது அவர்களின் பாதுகாப்பு கவசம். உள்ளே நடக்க கலக்கம் வெளியில கத்தல் மாதிரி வரும். அதுவே அவர்களின் தற்காப்பு. ஒரு மனிதன் சின்ன விஷயத்திற்கே சீக்கிரம் கோபப்படுறான் அப்படின்றால் அவன் மனம் ஏற்கனவே சுமையால நிரம்பி இருக்குது. அவனுக்கு அமைதி இல்லாதது. அவன் எப்பொழுதும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பான். அவன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போனிருக்கும். அதனால எந்த சிறிய அதிர்ச்சியும் அவனை உடனே வெடிக்க வைக்கும். இவங்களை மாத்தணும் அப்படின்றா கோபத்தை அடக்க சொல்லக்கூடாது. அவங்களுக்கு யாராவது உண்மையா கேட்கணும். அவங்களின் உள்ள வலிய புரிஞ்சுக்கணும். அந்த உணர்வு வெளிவர ஆரம்பிச்சாதான் கோபம் குறையும். அவர்களோட மனம் நிம்மதி அடைந்தா அந்த ஆவேசம் தானாக அடங்கும். நீ கவனிச்சு பாரு, ஒரு கோபமான மனிதன் கண்ணீரோட பேசுவான். ஆனால் அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. அவன் சத்தமா கோபப்படுறான், ஆனா உள்ளே அமைதியா நொந்து கொண்டிருப்பான். அவனுக்கு கோபம் வருவது பிறரை பற்றி இல்ல, அது அவனோட மனத்துக்குள்ளே நடந்த போராட்டம். கோபம் என்றால் வலியின் மற்றொரு வடிவம்தான். சிலர் வலியால் அழுவாங்க, சிலர் வலியால் அமைதியாக இருப்பாங்க. ஆனா சிலர் வலியால தான் கோபப்படுறாங்க. அவர்கள் அந்த வலியை எப்படி சொல்லுவது என்று தெரியாது. அதனால அவர்கள் சத்தம் போட்டு பேசுறாங்க. அவர்களின் கோபத்தை பார்த்து பயப்படாது. அந்த கோபத்துக்குள்ளே ஒரு அழுது கொண்டிருக்கும் இதயம் இருக்கு. அவர்களுக்கு தேவையானது தண்டனை இல்லை, புரிதல். அவர்களுக்கு தேவை அமைதி, அன்பு, நிம்மதி. ஒரு நாளில் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள், யாராவது அவர்களை உண்மையா உணர்ந்தால். ஏனெனில் கோபம் என்றால் அன்பு அடங்காத மனிதனின் வெளிப்பாடுதான். அவர்கள் அன்பை எதிர்பார்த்தார்கள், அது வரல. அவர்கள் புரிதலை நாடினார்கள், அது கிடைக்கல. அதனால அவர்கள் கோபமாக மாறிவிட்டார்கள். ஆனா அந்த கோபத்தின் அடியில இன்னும் ஒரு மென்மையான இதயம் இருக்குது. அதைத்தான் யாராவது உண்மையா தொட்டால் அந்த கோபம் நீங்கும். அதனால ஒருவரை கோபக்காரன் என்று சொல்லாதே. அவர் வலியால் நிறைந்தவன். அவர் உண்மையில் ஒரு புண்பட்ட மனம். அவர் மனம் இன்னும் குணமடையாதது.
கோபப்படுகிற மனிதர்கள் தவறானவர்கள் அல்ல. அவர்கள் அதிகமாக உணர்ந்தவர்கள். அவர்கள் தங்களை அடக்கிக் கொண்டதால உடைந்தவர்கள். அவர்கள் தங்களை புரிந்து கொள்ள யாரும் இல்லாததால கத்துகிறவர்கள். அவர்களின் கோபம் குறையும் நாள் வரும், யாராவது அவர்களின் குரலை உண்மையா கேட்டால். அந்த நாள் அவர்களின் கண்களில் கண்ணீரும் வரும். அந்த கண்ணீரோட சேர்ந்து அவர்களின் வலியும் கரையும். அதுதான் உண்மை. கோபம் என்பது துன்பத்தின் முகமூடி. அதை கிழித்து பார்த்தால் அதுக்குள்ளே ஒரு மென்மையான மனம் இருக்குது. அடுத்து பார்க்க போறது எப்போதும் சிரிப்பை வெளிப்படுத்துபவர்கள். சில மனிதர்கள் இருக்காங்க, எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் முகத்தில புன்னகை, பேசும்போது சிரிப்பு. ஆனா யாராவது அவங்களோட மனசுக்குள்ள சென்று பார்த்தாதான் தெரியும், அந்த சிரிப்பு எப்போதுமே சந்தோஷத்தின் அடையாளம் இல்லை. அது ஒரு போராட்டத்தின் முடிவில் உருவான முகமூடி. அவங்க சிரிக்கிறதால அவங்களுக்கு வலி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அது நான் சரியா இருக்கேன்னு உலகத்துக்கு காட்டுற பாதுகாப்பு. சிலருக்கு வாழ்க்கை ரொம்ப கத்து கொடுத்திருக்கும். உன் வலியை யாருக்கும் காட்டாதே, அழுறேன்னா பலவீனம்னு நினைப்பாங்க. அதனால அவர்கள் கண்ணீரை உள்ளே தள்ளி புன்னகையை வெளியே காட்ட கற்றுக்கொள்கிறார்கள். அந்த சிரிப்பு அழுத்தப்பட்ட உணர்வுகளின் போர்வை. அவர்களை நீ பார்ப்பே எப்போதும் பிறரை சிரிக்க வைப்பவர்கள். பிறர் மனம் நிம்மதியா இருக்கணும்னு நினைப்பவர்கள். ஆனா யாராவது கேட்டால் நீ எப்படி இருக்க, அவங்க புன்னகையோட சொல்லுவாங்க, நான் ஃபைன். அந்த ஒரு வார்த்தைக்குள்ளதான் ஆயிரம் சொல்ல முடியாத துயரம் அடங்கி இருக்கும். எப்போதும் சிரிக்கிறவர்கள் யாருக்கும் சுமையா இருக்க விரும்ப மாட்டாங்க. அதனால தங்களோட வலியை யாருக்கிடமும் பகிர மாட்டாங்க. அவர்கள் நினைப்பாங்க, நான் பேசினா அவர்களுக்கு மனசு வலிக்கும். அதனால அவர்கள் தங்கள் காயங்களை உள்ளே தாங்கி வச்சுக்கிட்டு வெளியில ஒளிமயமா நடந்து கொள்வாங்க. அவர்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க, யாரையும் குற்றம் காண மாட்டாங்க. அவர்கள் மனம் உடைந்தது தெரிந்திருந்தாலும் அந்த உடைந்த மனத்தோடே மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. அவர்கள் பிறருக்கான ஒளி, ஆனா தங்களுக்கான இருள். சில நேரம் அந்த சிரிப்பு வலியோட கலந்திருக்கும். முகம் புன்னகையாயிருக்கும், ஆனா கண்களில் நிம்மதி இருக்காது. அந்த பார்வையிலேயே அவர்களோட உண்மை தெரியும். அவர்களின் சிரிப்பு நான் சரியில்லை, ஆனா பரவாயில்லைன்னு சொல்லும் ஒரு அமைதியான குரல். அவர்கள் எப்போதுமே பிறரை பாதுகாக்கும் பழக்கம் உடையவர்கள். அவர்களோட சொந்த மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருந்தாலும் பிறர் நிம்மதியா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அதனால அவர்கள் தங்கள் வலியை மறைக்கிறாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் அழுவது தெரியாது. அவர்கள் கண்ணீர் வரும்னு தோணும் நேரத்துல கூட சிரிச்சு விடுவாங்க. அந்த சிரிப்புக்குள்ள ஒரு பழக்கம் இருக்கு. எதுவும் நடக்கட்டும், வெளியில சிரிச்சு காட்டணும். அதுதான் அவர்கள் வாழ்வின் பாதுகாப்பு முறையாகிவிட்டது. அவர்களோட உள்ளே ஒரு குரல் பேசிக்கொண்டே இருக்கும், நீ கண்ணீர் காட்டக்கூடாது, அது பலவீனம். அதனால அவர்கள் மனம் நொந்து கொண்டே இருந்தாலும் வெளியில சிரிச்சு விடுவாங்க. அந்த சிரிப்பு தான் அவர்கள் வாழ்வை தாங்கிக் கொண்டிருக்கும் தூண். நீ கவனிச்சு பாரு, ஒரு சிரிப்பவனின் கண்ணில சில நேரம் ஒரு வெறுமை இருக்கும். அந்த வெறுமைதான் உண்மை. அவர் சிரிக்கிறார்னு பார்த்து அவனுக்கு வலி இல்லைன்னு நினைக்காதே.
அவர் கண்ணீர் வராத அளவுக்கு வலியை தாங்கிவிட்டார். சில சமயம் அந்த சிரிப்பு தன்னைத்தானே தைரியப்படுத்தும் வழி. நான் நிம்மதியா இருக்கேன்னு சொன்னா கூட அந்த வார்த்தை அவர்களை சற்று அமைதியாக்கும். அது ஒரு பொய் அல்ல, அது தன்னை தாங்கிக் கொள்ளும் மந்திரம். சிரிப்பவங்க யாரையும் வெறுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு எல்லார் மேலும் மென்மையான உணர்வு இருக்கும். அவர்களுக்கு ஒரே விருப்பம், யாருக்கும் நான் காரணமாக வலி வரக்கூடாது. அதனாலதான் அவர்கள் தங்கள் வலியை மறைக்கிறார்கள். ஆனா சில சமயம் அந்த சிரிப்புக்குள்ளே மனம் மெதுவா உடைந்து கொண்டே இருக்கும். அவர்கள் யாரும் பார்க்காத இரவில அமைதியா கண்ணீர் விடுவாங்க. அந்த கண்ணீரை யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் அவர்கள் காலை எழுந்ததும் மீண்டும் புன்னகை போடுவாங்க. அது அவர்கள் குணமடைந்ததால இல்லை, அது இன்னும் நிறைய பேருக்காக நான் நிக்கணும்னு சொல்ற மாதிரி மன வலிமை. அந்த மாதிரி மனிதர்களை நீ எளிதா மதிப்பிடக்கூடாது. அவர்கள் அமைதியான வீரர்கள். அவர்கள் மன வலியை யாருக்கும் காட்டாம தாங்குறவங்க. அவர்களுக்கு பாராட்டு தேவையில்லை, அவர்களுக்கு நிம்மதி தான் போதும். அவர்களின் சிரிப்புக்குள்ள ஒரு பெரிய பாடம் இருக்கு. வலி இருந்தாலும் வாழ்க்கையை சிரிச்சு பார்க்கலாம். அந்த சிரிப்பே பலருக்கு ஆறுதலாகிவிடும். அந்த சிரிப்பே சிலருக்கு நம்பிக்கையாக மாறும். ஆனா அந்த சிரிப்பவர்களுக்குள்ளே ஒரு சிறிய வேண்டுகோள் இருக்கும். யாராவது ஒருவராவது என்னையும் உண்மையா பார்க்கணும். என்னோட சிரிப்பை தாண்டி என்னோட உண்மையை காணணும். அதுதான் அவர்களின் அமைதியான ஆசை. அந்த நாளில்தான் அவர்கள் சிரிப்பது ஒரு கடமையா இல்ல ஒரு சாந்தியாவும். அந்த நாளில்தான் அவர்கள் மனம் நான் இனி மறைக்க வேண்டியதில்லைன்னு சொல்லும். அதனால ஒருவரை எப்போதும் சிரிக்கிறவனாக பார்த்தால் அவரை அவனுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்காத. அவருக்கு தான் உலகம் போதும். ஆனா உலகம் அவரை புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சிரிப்பவர்களின் இதயத்துக்குள்ள ஒரு ஆழமான உண்மை இருக்கு. அவர்கள் பிறரை சிரிக்க வைப்பதற்காக தங்களோட வலியை அர்ப்பணிச்சிருக்கிறார்கள். அதுதான் உண்மையான பெருமை. அடுத்து பார்க்க போறது எப்போதும் அமைதியாக இருப்பவர்கள். சில மனிதர்கள் இருப்பாங்க, அவர்கள் எதையும் பேச மாட்டாங்க. அவர்கள் கத்த மாட்டாங்க, அழமாட்டாங்க, விளக்கம் சொல்ல மாட்டாங்க. அவர்களோட அமைதிதான் அவர்களோட குரல். அது ஒரு சொல் இல்ல, அது ஒரு நிலை. அவர்கள் எதற்கும் கோவப்பட மாட்டாங்க போல தோன்றும். ஆனா உண்மையில் அவர்களுக்குள்ள மிகப்பெரிய புயல் வீசிக்கிட்டே இருக்கும். அந்த புயல் வெளியே வராது. அது அமைதியாக தன்னுள்ளே சுழல்கிறது. அதுதான் அவர்களோட வலிமையும் அவர்களோட வலியுமாகிறது. அமைதியாக இருப்பவர்கள் பேசாதது அவர்கள் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லாததால அல்ல, அவர்கள் சொன்னாலும் யாரும் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்கன்னு தெரிஞ்சதால தான். அவர்கள் பேசினாலும் தீர்வு கிடைக்காது என்பதால தான் அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் நிறைய யோசிப்பார்கள். ஒவ்வொரு சொல்லுக்கும் முன்பாக ஒரு ஆயிரம் சிந்தனைகள் அவர்களுக்குள் நடக்கும். அந்த சிந்தனை சுமையால தான் அவர்கள் மெதுவா மௌனமாகி விடுகிறார்கள். அது என்ன பேசணும்னு தெரியாததால இல்ல, அது பேசினா பயன் இல்லைன்னு உணர்ந்ததால.
அவங்க எதையும் ஆழமா உணருவாங்க. அவங்களுக்குள்ள ஒவ்வொரு நினைவும் ஒரு துளை மாதிரி இருக்கும். அந்த நினைவுகள் சில சமயம் வலியை கொடுக்கும், சில சமயம் அமைதியை கொடுக்கும். ஆனா எப்பயுமே அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க. அவர்கள் அழ முடியாது, கோவப்பட முடியாது, சிரிக்க முடியாது. அவர்கள் உள்ளே அடக்கி வச்சு அந்த எல்லா உணர்ச்சிகளையும் அமைதின்னு சொல்லும் போர்வையில மூடி வைப்பாங்க. அந்த அமைதி தான் அவங்களோட பாதுகாப்பு. அந்த அமைதியே அவங்களோட தாங்கும் வலிமை. நீ பார்ப்பே, அவர்கள் எப்போதுமே அமைதியாக இருப்பாங்க. யாராவது அவர்களை புண்படுத்தினாலும் அவர்கள் பதில் சொல்ல மாட்டாங்க. அது அவர்களுக்கு தெரியாததால இல்ல, அது அவர்களுக்கு வலியை மீண்டும் உருவாக்க விருப்பம் இல்லாததால. அவர்கள் வாதம் செய்ய விரும்ப மாட்டாங்க. அவர்கள் மன அமைதியை பேணிக் கொள்ள விரும்புகிறார்கள். அமைதியாக இருப்பவர்கள் யாரையும் வெறுக்க மாட்டாங்க. அவர்களுக்குள்ள எல்லாருக்கும் மன்னிப்பு இருக்கு. ஆனா அந்த மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது சோர்வின் விளைவு. அவர்கள் சொல்லாம விட்டது, யோசிக்காம விட்டது, அது என்னதான் சொன்னாலும் மாறாததுன்னு உணர்ந்த துயரம்தான். அவர்கள் எப்போதும் தனிமையிலேயே அதிகம் பேசுவாங்க. உள்ளே ஒரு குரல் இருக்கும், நான் சரியா செய்யறேனா? யாராவது புரிஞ்சுக்குவாங்களா? அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாததால தான் அவர்கள் வெளியில அமைதியா உள்ள சோர்வா இருப்பாங்க. சில நேரம் அவர்கள் முகம் வெறும் சுமூகமா இருக்கும். ஆனா கண்களிலே நிறைய கதை இருக்கும். அவர்களின் கண்கள் தான் பேசும். அது சொல்லும், நான் நிறைய அனுபவிச்சேன். அந்த அமைதியிலே ஆயிரம் குரல்கள் அடங்கியிருக்கும். அமைதியா இருப்பவர்கள் ஒருபோதும் யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு வலியையும் ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் கத்தாம தாங்குறவங்க. அவர்கள் புலம்பாம மன்னிக்கிறவங்க. அவர்களுக்கு உண்மையான வலிமை அதுதான், அவர்களின் அமைதி. அந்த அமைதி சில நேரம் உலகத்துக்கு புரியாது. ஆனா அவர்களுக்கு அதுதான் வாழ்க்கையின் சத்தமில்லா ஓசை. அவர்கள் உண்மையில மிக ஆழமானவர்கள். அவர்களை சிரிக்க வைக்க முடியாது, ஏனென்றால் அவர்கள் வெளியில சிரிக்க வேண்டிய அவசியம் உணர மாட்டாங்க. அவர்கள் அழமாட்டாங்க, ஏனென்றால் கண்ணீர் கூட அவர்களுக்குள்ள போய் உலர்ந்து விட்டது. அவர்கள் அமைதியாய் இருப்பாங்க, ஏனென்றால் அதுதான் அவர்களுக்கு தாங்கும் வழி. அவர்கள் உலகத்தோட பேச்சு நிறுத்தி விட்டதல்ல, அவர்கள் தங்களை உலகத்திலிருந்து மெதுவா விலக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் மன அமைதியை பாதுகாக்கும் கடைசி முயற்சியில் இருக்கிறார்கள். அந்த அமைதிக்குள்ளே ஒரு உண்மை இருக்கு. அவர்கள் பிறரிடம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவர்களுக்கு யாரும் வலிக்க கூடாது என்பதே ஆசை. அதனால அவர்கள் தங்களையே பின்தள்ளி வைக்கிறாங்க. அவர்களோட அமைதியில ஒரு கண்ணீர் இருக்கு. அந்த கண்ணீர்ல ஒரு சோர்வு இருக்கு. அந்த சோர்வுக்குள்ள ஒரு வலிமை இருக்கு. அதுதான் அவர்கள். அவர்கள் சொல்ல மாட்டாங்க, ஆனா அவர்கள் மனசுல ஒரே ஒரு வரி ஒலிக்குது, நான் யாருக்கும் சுமையா இருக்கக்கூடாது. அதனாலதான் அவர்கள் எப்பொழுதும் மௌனமா இருப்பாங்க. அவர்களின் அமைதி வலியோட கலந்திருக்கும். ஆனா அந்த வலியோடவே ஒரு நிம்மதி இருக்கும். ஏனென்றால் அவர்கள் எதையும் எதிர்பார்க்காத நிலைக்கு வந்து விட்டார்கள்.
அமைதியா இருப்பவர்கள் பலவீனம் அல்ல, அவர்கள் மிகுந்த ஆழமுள்ள ஆன்மாக்கள். அவர்கள் எதையும் வெளியில காட்ட மாட்டாங்க. ஆனா உள்ளே அனைத்தையும் அனுபவிச்சு முடிச்சிருக்காங்க. அந்த அமைதிதான் அவர்கள் கற்றுக்கொண்ட கடைசி பாடம். பேசினால் தீர்வு இல்லை, அமைதியாலாவது மனம் நிம்மதி அடையட்டும். இதுதான் நான்காவது வகை மனிதர்கள், அமைதியாக இருப்பவர்கள். அவர்கள் பேசாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் அமைதியே வாழ்க்கையின் ஆழம். இந்த உண்மை உங்க மனத்துக்கு புரிஞ்சா, நீயும் இதுல எங்கோ உன்னை பார்த்த மாதிரி தோணுச்சா, அதான் வாழ்க்கையின் சத்தமில்லா உண்மை. மனித மனம் மாறாது, அது ஒவ்வொரு நாளும் நம்மை மாற வைக்கும். நான் சொன்னது உங்க மனசுக்கு பொருந்துச்சுன்னா, இது போல இன்னும் ஆழமான உண்மைகளை அறிய Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மனசின் இன்னொரு முகத்தோட சந்திப்போம். ஓம் நம சிவாய.